உற்சாகமான காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு சின்ன கதையை பற்றி பார்க்க போகிறோம். என்ன கதைன்னா, ஒரு நாட்டில் ஒரு அரசர் இருக்கிறாரு. அந்த அரசர் வந்து, அந்த அரசருக்கு ஒரு பழக்கம், ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. அது என்ன பழக்கம்னா, தான் வந்து காலை, மதியம், இரவு 3 வேளை நன்றாக சுவையாக உணவு உண்ண வேண்டும். ரைட்டு. அந்த உணவு உண்ணும்போது கூட வந்து நம்ம நாட்டு மக்களை சுற்றிலே நிற்க வச்சு அந்த டேபிளுக்கு நடுவில் சாப்பாடை வச்சு இவர் உட்காந்து சாப்பிட்ணும். அதை வந்து அந்த மக்கள் எல்லாம் வேடிக்கை பார்க்கணும். வேடிக்கை பார்த்த உடனே அந்த நாக்கில் எச்சி ஊறும்ல, டேஸ்ட்டு பார்த்துட்டு அந்த எச்சி ஊறுறதை பார்த்தா தான் இவருக்கு அந்த பசி ஆறுன, அந்த சாப்பிட்டது கூட சரியாக இருக்காது, அந்த சுவை இருக்காது. ஆனால் அந்த மக்களை வந்து மக்கள் நாக்கில் எச்சி ஊறுறதை பார்த்தா தான் இவருக்கு பசி ஆறி திருப்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும்னு அவர் வந்து எல்லா நாளும் அதையே பண்ணிகிட்ருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து ஒரு பையன் எல்லாத்தையும் மீறி வெளியே வந்து, மன்னா, நான் பக்கத்து நாட்டு தூதுவன் வந்திருக்கிறேன் என்று ஒரு செய்தி சொல்ல சொன்னாங்க, அது சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்தின்னு கேட்கறதுக்கு முன்னாடி, வாப்பா வாப்பா உட்காரு, உட்காந்து நன்றாக பசியாறு, நன்றாக சாப்பிடு அப்படின்னு சொல்லி சாப்பிட வச்சு அந்த இருக்கிற உணவு, அந்த உணவில் எல்லாம் அறுசுவை உணவோடு போட்டு சாப்பிட வச்சு அவர் சாப்பிட்டு முடித்தோடனே அப்புறம் மெதுவாக, சரிப்பா நீ வந்த விஷயத்த சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு அந்த வந்தவர் எந்த நாட்டு தூதுவன்னு கேட்கும்போது, நான் வயிறு என்ற ஒரு நாடு இருக்குது, வயிறு, அந்த வயிறு நாட்டுடைய தூதுவன் அப்படிங்கும்போது, என்னது வயிறா அப்படின்னு ஒரு நாடு இருக்கா? ஆமாம் அண்ணா, இப்போ எல்லாத்துக்கும் பாருங்கள் வயிறுக்குன்னு வயிற்றை காமிச்சு அந்த வயிற்றுல பசின்னு ஒரு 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 விஷயம் போராட்டமாக இருக்குது எல்லாத்துக்கும். அந்த வயிறுங்க நாட்டில் எல்லா மக்கள் சேர்ந்து என்னை தூதுவன்னு அனுப்பிச்சி விட்டு உங்கள்கிட்ட இந்த விஷயத்தை சொல்ல சொன்னாங்க அப்படிங்கும்போது இவருக்கு ஒன்றும் புரியல. யார்ரா அங்கே, இவனுக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. மன்னா, நீங்கள் தண்டனை கொடுக்க வேண்டாம், நான் சொல்கிற விஷயம் கொஞ்சம் கேளுங்க. இப்போ நீங்கள் ஏற்கனவே சாப்பிடும்போது மக்கள்லாம் சுற்றியும் பார்த்தாங்க, பார்த்து முடிச்சுட்டு அவங்கள அனுப்பிச்சி விட்றீங்க, நீங்கள் சாப்பிட்டு முடிக்கிறீங்க, அவங்க சாப்பிடாம அனுப்பிச்சி விட்றீங்க. அப்போ போகும்போது வழியில் ரோட்டில் உங்களை திட்டிகிட்டே போவாங்க, நல்லா பாரு இப்படி திங்கிறான் அப்படிங்க திட்டிகிட்டே போவாங்க. ஆனால் இது எப்படியும் மாற்றி செஞ்சு பாருங்க. பசிங்கிறது எல்லாத்துக்கும் ஒன்று தான், உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒன்று தான். அவங்க கூப்பிட்டு பசியார சாப்பிட வச்சு அவங்கள அனுப்பிச்சி விட்டு பாருங்கள், என்ன நடக்குன்னு பாருங்கள், இந்த ஒரு விஷயத்தை கேளுங்கன்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்கிறான். சொல்லும்போது அதேமாதிரி மன்னரும் செஞ்சு பார்க்குறாரு.
பார்த்த உடனே என்ன ஆகுதுன்னா, அந்த மக்கள் பசியார நன்றாக சாப்பிட்டு முடிச்சுவிட்டு போகும்போது மன்னரை வாழ்த்திட்டு போகிறாங்க. நன்றாக இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும், நல்ல மன்னன் சொல்லிட்டு ஏகப்பட்ட புகழ்ச்சி புகழ்ந்து வாழ்த்தி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகும்போது அதை பார்த்த மன்னன், எப்பா நான் செஞ்சது தப்பு தான், இது வரைக்கும் நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான், மக்கள் எவ்வளோ பசியோட அனுப்பிச்சது தப்புன்னு சொல்லிட்டு அதை உணர்ந்து அப்புறம் என்ன பண்ணுறாரு, எல்லா மக்கள்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறாரு. மன்னிப்பு கேட்ட பின்னாடி என்ன பண்ணுறாருன்னா, இன்னொரு விஷயம், பெரிய விஷயம், அந்த அந்த அரண்மனைக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ஹால் கட்டுறாரு. பெரிய ஹால் கட்டி அன்னையிலேருந்து தினமும் வரக்கூடிய மக்களுக்கு இருக்கிற உணவை வந்து பகிர்ந்தளித்து பசி ஆற்றிட்டு போங்கன்னு சொல்லி அது நல்ல பழக்கத்துக்கு வந்துடுறாரு. இது வந்து என்ன தெரியும்னா, யாராவது ஒருத்தர் பசியோடு வந்தாங்கன்னா அவங்க பசி ஆற்றி, வயிறார பசி ஆற்றி நல்லபடியாக அனுப்பிச்சி விட வேண்டும். பசிக்கு மிஞ்சினது எதுவும் இல்லை. உணவுன்னு கேட்டாங்கன்னா உணவு இருக்கிறதுல நம்மகிட்ட இருக்கிற பகிர்ந்தளித்து எல்லோரும் சாப்பிட வைக்க வேண்டும். இதுதான் இந்த கதையோட கருத்து. நன்றி, வணக்கம்.